에나? 뭘 아? mm. 봐? 렌트 패키지야. 패키 சிகரெட் கேட்பானு என்ன சிகரெட் வேணுமா ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் ஒரு பாக்கெட் புட்டி ஜென்மத்துக்கு திருந்த மாட்டான் Ayo, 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 ha, kö en yanga burada 7 bu நம்மளை மீறி பிடிச்சிட முடியுமா ஆஃப்டர் ஆல் ஸ்மால் பாய் எஸ் எஸ் கரெக்ட் இப்போ இன்னில போயிரான் அப்புறம் அவுட்ல வரான் அப்ப வெச்சுக்குவா அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ஜமுத்ரி அம்பல் லாய்ட் லாய்ட் மீடியா ஆ thank you <laughs> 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 you are dismissed you are fired you are fired you are fired <laughs>

ஆல் ரவுண்டர் ஆர்மோதூடி 1 to 6 ஜேம்ஸ் போன் ஜேம்ஸ் என்ன பாயிங்கா இல்ல இல்ல அவுட் யூ हैन பண்ணிட்டு பேசுறியா உன்னை என்ன பண்ற பா யோ யோ சைஸ் கூட எல்லாம் கட்டி தூக்கிறீரா இவ்வளவு gala தான் அது மாதிரி குனி கடிவீங்கள புடிங்க ஆ நான் புள்ளாதமே ஓடிடின்னு வெச்சுங்க

சார் வா வா எப்படி சார் இருக்கீங்க ஒரு மடி முன்னேற்றம் தான் மேல போறதுக்கு சார் நாளை நடப்பதை இன்றே சொல்பவன் தான் ஞானி சுந்தரம் சரி எடு, நீ செக்கு மாடு மாதிரி எடுன்னா சிகரெட்டா எடுப்ப கேட்டதை கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா

மாதிரி கத்துற என்ன அவன் கிடக்கிறான் நீ ஊசி போடுமா என்னமோ நான் கடிச்ச மாதிரி கத்துறேன் பின்னாடி நாலு பேர் வராங்க நீ என்ன செய்வோ ஏது செய்வே தெரியாது உள்ள விடாத அடிச்சு துரத்து to mr. bernard, director. madras simmons. 79. anna saleh. madras 2. <laughs> <laughs> reference. letter dated 10 to 89. I have the pleasure. Uh? Oh. Mm. Oh. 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 Ah.

என்னையா வெள்ள பூனை என்னாச்சு பாத்தியா என்ன ஒரு சிகரெட் கூட பிடிக்க விடாம தடுக்கலாம் நீங்க பாத்தீங்களா இப்ப என்ன மூணு சிகரெட்

பும்பலங்களே இப்படித்தான் எது நடக்குமோ அதை விட்டுட்டு நினைச்சு விஷயம் தெரியுமா விட்டுட்டான் சொல்றேன் விட்டுட்டு இப்ப ரெண்டு நாம தான் புத்தி கட்டு போயிட்டோம் உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கு சிகப்பா அடக்கமா தொட்டா இதமா தொடத்தொட சுகமா அழக ரசிக்க தெரிஞ்சிருக்கணும் ஏமா நரிசு வல்லியா இல்ல சுந்தரம் இப்ப என்ன டாடி உங்களுக்கு சிகரெட் வேணும் அவ்வளவுதானே சிகரெட் வேணாமா ஒரு டம்ளர் தண்ணி குடு. வினோத பாத்தியா பாக்கல எதுக்கு பாக்கணும் எல்லாமே நடிப்பு வேஷம் என்னமோ நினைச்சிட்டு இருந்த என்ன நீயா பொலம்புற நானா பொலம்புறேன் எல்லாருமே சேர்ந்து என்ன பொலம்ப வச்சுட்டிங்களே ஏமா எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி அப்படி இருந்தாக்க இப்படி இப்படி ஆயிருக்காது இப்படி இப்படி ஆடி கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா அமைதியா இருக்கணுமா இல்ல நிம்மதியா இருக்கணுமா எப்படி வேணாலும் இருங்க ஆனா பேசாம இருங்க சரிம்மா ரொம்ப சரி

உன் தலையில கைய வச்சு சொல்லுவேன் நீதான் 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 என்னடாடி இப்படி பேசுறீங்க வேற எப்படி பேசுறது உன்னை கண்ணுக்குள்ளேயே வச்சு வளர்த்தனே அதுக்கு காரணம் யார் தெரியுமா உங்க அம்மா என்ன மனுஷன் ஆக்கினவளே அவதான் அந்த புண்ணியவதி வயிற்றுல இப்படி ஒரு தொட்டாச்சு நீங்க பிறந்திருக்கிறியே யாரை நான் நொந்துக்கிறது எல்லா விதி எதுக்குதான் இவ்வளவு சொன்னீங்களா பின்ன எதுக்கு கதையா சொன்ன ஒருத்தன் அன்பு வழியில தான் திருத்தணும் அவரு திருத்தவே முடியாது டாடி என்னது அவன் என்ன திருந்தவே மாட்டேன்னு வரங்கற ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கானா தொடர்ந்து தப்பு பண்ற மனுஷனை எப்படி டாடி திருத்த முடியும் செத்த மனுஷனை தவிர மற்ற மனுஷன் அத்தனை பேரும் தப்பு பண்றவன் தாம்மா செத்ததுனால தப்பு பண்ண முடியல பொறுமையா தான் திருத்தணும் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு டாடி நீ எப்படி வேணாலும் வச்சுக்க ஆனா ஒன்னே ஒன்னு சொல்றேன் காசு பணத்தை எல்லாம் துச்சமா மதிக்கிறவன் அந்த வினோத் அவனை திருத்தணும்னா இந்த உலகத்தில் ஓ ஒருத்தியால் தான் முடியும் ஒரு அப்பங்கிற முறையிலையோ ஒரு ஆம்பளைங்கிற முறையிலையோ இதை நான் சொல்லலை ஒரு ஃப்ரெண்டுங்கிற முறையில் உனக்கு சொல்கிறேன் புத்திசாலித்தனமாக நடந்துக்க அப்புறம் ஓ இஷ்டம்